ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, வெறுமையை மாற்றுவார் என்ற ஆண்டவர் உங்களை பார்த்து தான் ஆண்டவர் தருகிறார். என்ன வெறுமையோடு கூட இருக்கிறீங்க? நல்லா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நல்ல வருமானம் வந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒன்றுமே கையில் நிற்காதபடிக்கு வெறுமையாகவே இருக்குது. மாத கடைசிக்கு வந்தாலே, இல்லைன்னா ஒரு வாரத்தை நம்ம கடந்தாலே ஒன்றுமே இல்லாதபடிக்கு வருமானத்தில் வெறுமை, ஆசீர்வாதத்தில் வெறுமை, எல்லாத்துலேயும் ஒரு வெறுமை தான் உணர்ந்து கொண்டிருக்கிறீங்களா? இதே போல தான் சீமோன் பேதுருடைய அனுபவத்தில் இருந்தது. ஒரு நாள் படகுல என்ன செய்கிறான்? மீன் பிடிக்க அவன் எவ்வளவோ ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றுமே இல்லாதபடிக்கு, அகப்படாதபடிக்கு வெறுமையான படகை அவன் வலைகளை அலசி கொண்டிருந்ததாக பார்க்க முடிகிறது. இயேசு கிறிஸ்துவுக்கு அந்த படகை கொடுத்து விட்டு அவன் வலையை என்ன செய்கிறான்? அலசி கொண்டிருக்கிறான். ஆனால் இயேசு அவனுக்கு ஒரு வார்த்தையை சொல்கிறார். லூக்கா 5:5 இவ்வாறாக பார்க்க முடிகிறது. அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை, உம்முடைய வார்த்தையின்படி வலைய போடுகிறேன் என்றான். பார்த்தீங்களா? எனக்கு இந்த கடலில் எவ்வளவோ என்ன செய்யணும் அனுபவம் இருக்குது, ஆனால் இது போல் என் வாழ்க்கையில் ஒரு நாளும் நடந்ததில்லை. ஆனால் நான் எவ்வளோ ரா முழுவதும் என்ன செஞ்சிட்டேன், பிரயாசப்பட்டுட்டேன். பிரயாசப்பட்டு ஒன்றுமே அகப்படலை. நம்முடைய பிரயாசங்கள்லாம் வெறுமையாக போயிட்டோ, நம்முடைய சூழ்நிலைலாம் வெறுமையாக போயிட்டோ, நம்முடைய காரியங்களெல்லாம் இன்றைக்கி ஒரு வெறுமையாக இருக்குதோ, நம்ம எடுத்த முயற்சிலாம் ஒன்றுமே பலன் கொடுக்காம போயிட்டோ. நீங்கள் நிறைய பிரயாசப்பட்டுட்டீங்க, நிறைய முயற்சி எடுத்துட்டீங்க. ஆனால் முயற்சி எடுத்து அந்த முயற்சியெல்லாம் தோல்வியாக போனதுனால விரக்தியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களோ, விரக்தியின் அனுபவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களோ, உங்களுடைய குடும்பத்தின் சூழ்நிலை ஒரு விரக்தியோடு இருக்கிறதோ, திருமண வாழ்க்கை ஒரு விரக்தியோடு கூட இருக்கிறதோ, ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் விரக்தியோடு கூட இருக்கிறது தான் என் ஆவியானவர் எனக்கு ஆவியில் என்ன செய்கிறார், காண்பிக்கிறார். என் பிள்ளை விரக்தியோடு இருக்கிறது, என் பிள்ளைகளை பார்த்து தான் சொல்லு. அன்றைக்கு பேதுரு வெறும் படகுல நான் ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றுமே அகப்படலை, ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பேதுரு என்ன செஞ்சான் தெரியுமா? வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு என்ன செஞ்சான்? உம்முடைய வார்த்தையின்படி வலைய போடுகிறேன் என்று சொன்னான். நன்றாய் விளங்கி கொள்ளுங்க, மீன் பிடிக்கிறவங்க இரவு நேரத்தில் தான் வலையை போடுவாங்க. காலையில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் மீன் பிடிச்சி அதிகாலையில் என்ன கரைக்கு வந்துடுவாங்க. காலையில் போய் வலையை போட மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்வார்னா அதுக்கு கேள்வியே கேட்க முடியாது. இந்த நேரத்தில் வலையை போட்டால் எப்பப்பா மீன் அகப்படும் கேட்கக்கூடாது. அவர் சொன்னால் அப்படியே செஞ்சிடணும். நம்ம மூளை அறிவுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அவருடைய வார்த்தைக்கு இடம் கொடுப்போம்னா ஆண்டவர் என்ன செய்வார்னா ஒன்றும் அகப்படலை. 5வது வசனம். 7வது வசனத்தில் 2 படகு நினைச்சுன்னா அமிழத்தக்கதான மீன். 9வது வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்னா, லூக்கா 5:9 திரளான மீன் பிரமிக்கத்தக்கதாய் கர்த்தர் மாற்றினார். நம்முடைய வாழ்க்கையில் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சோம்னா ரெண்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார். அது இன்றைக்கே தருவார். நம்ம வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தோம்னா பிரமிக்கத்தக்கதாய் ஆண்டவர் மாற்றுவார். இந்த வார்த்தை தான் உன்னை வாழ வைக்கும். இந்த வார்த்தை தான் உன் வெறுமையை என்ன செய்யும்? மாற்றும். இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுங்க. வார்த்தையின்படி குடும்பம், பிள்ளைகள், பிஸ்னஸ்ஸு, திருச்சபை எதுவாக இருந்தாலும் வார்த்தையின்படி செய்யுங்க. வெறுமை மாறும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனை, இன்றைக்கும் உடைய பிள்ளையிடத்தில் இருக்கிறதான வெறுமை மாறட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you all.